Hi hello beautiful souls. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது உங்களுடைய காதல் உண்மையான காதலா அல்லது ஜக்லிங் வேலை சீட்டிங் வேலைலாம் பண்ணிவிட்டு டைம் பாஸ்க்காக பண்ணிகிட்டு இருக்க ஒரு காதலான்னு பார்க்க போகிறோம். பைல் ஒன் பைல் டூ அப்படின்னு ரெண்டு வச்சுருக்கேன். மூச்சு நல்லா நீங்கள் இன்ஹேல் பண்ணி எக்ஸேல் பண்ணிவிட்டு உங்கள் பைல் செலக்ட் பண்ணிக்கோங்க. வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு பைல் ஒன்று உங்களுக்கு வேணும் அப்படின்னா அது என்ன கார்டு வருது அப்படின்னு பார்ப்போம். டைம். நீங்கள் ரொம்ப வந்து ஹார்ட்ஃபுல்லான ஒரு சுச்சுவேஷன் இருக்கீங்க. இந்த டைம்குள்ளே எனக்கு வந்து கண்டிப்பாக இந்த விஷயம் நடந்தாகணும் அப்படின்னு ஃபோர்ஸ்ஃபுல்லாக யூனிவர்ஸ்க்கே ரொம்ப ஃபோர்ஸ் கொடுக்குறீங்க, நெருக்கடி கொடுக்குறீங்க. எந்தெந்த டைமில் நடக்கணுமோ அந்தந்த விஷயம் கரெக்டாக அந்த டைமில் தான் நடக்கும். பொறுமை அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்கள் கண்டிப்பாக வந்து கடைப்பிடித்தாகணும் அப்படின்னு சொல்லி யூனிவர்ஸ் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஸ்டார்டிங் கைடன்ஸாக கைடன்ஸாக கொடுத்துருக்காங்க. அடுத்தது வந்து இதான் நியூ கார்டு. நம்ம ஃபேமிலிக்குள்ளே வந்து டிவைன் டைமிங், அதான் பார்த்தீங்களா ஃபஸ்ட்டு கார்டு வந்து அதே தான். டிவைன் டைமிங்கில் கண்டிப்பாக நடக்கும். பொறுமையாக நீங்கள் கற்றுக்கிறது தான். நீங்கள் எவ்வளோ கஷ்டம் வந்து பொறுமையாக இருந்தால் தான் நிறையா விஷயங்கள் அன்ஃபோல்ட் ஆகும், நிறையா உண்மைகள் வந்து வெளிப்படும். இந்த கனெக்ஷன் ஒர்த்தான கனெக்ஷன் தான், உண்மையான கனெக்ஷன் தான். வெயிட் பண்ணுங்கள், கொஞ்சம் காலம் வெயிட் பண்ணிங்கன்னா எல்லா ப்ராப்ளமும் பின்னாடி சார்ட் அவுட் பண்ணப்படுது. உங்களை நீங்கள் வந்து ஓப்பனாக இருக்கணும். சில விஷயங்கள் வந்து ஓப்பனாக இருக்கும்போது தான் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கட்டும், ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், ஒரு கரெக்டான ஒரு ரிலேஷன்ஷிப்பில் நீங்கள் வந்து அட்ராக்ட் ஆக முடியும். ஒரு ஹாப்பினஸ்ஸாக சந்தோஷமாக அது நீங்கள் இருக்கும்போது தான், ஒரு நல்ல ஒரு மனநிலையில் இருக்கும்போது தான் நல்ல ரிலேஷன்ஷிப்பை நம்ம வந்து அட்ராக்ட் பண்ண முடியும், நம்ம ஹோல்டு பண்ணக்கூட முடியும். அடுத்த கார்டு என்ன வருது அப்படின்னா லெட்டிங் கோ. சில விஷயங்கள் வந்து நீங்கள் லெட்டிங் கோ பண்ணணுங்க. ரெண்டு பார்ட்னரில் ஒரே பார்ட்னர் மட்டும் சாக்ரிஃபைஸ் பண்ணிகிட்டே போகிறது, இன்னொரு பார்ட்னர் வந்து டாமினேட்டிங் ரோலில் இருக்காமல் சில விஷயங்கள் உங்களுக்குள்ளே மாற்ற மாற்றம் பண்ணக்கூடிய சில விஷயங்கள் உங்களுக்குள்ளே இருந்ததுன்னா அதை மா மாற்றிக்கோங்க. அப்போ தான் லைஃப் ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். சில விஷயங்கள் உங்ககிட்டேருந்து பழக்க வழக்கங்களை லெட்டிங் கோ பண்ணுங்க. அடுத்தது வந்து பி ஆப்டமிஸ்டிக். எப்பயுமே வந்து ஒரு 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 கெட்ட விஷயம் நடந்தாலும் அதை பாசிட்டிவாக பாருங்கள். பாசிட்டிவ் மைண்ட் செட்டோடு இருக்கும்போது தான் நீங்கள் ஒரு ரியாலிட்டியான ஒரு விஷயம் வந்து உருவாக்க போகிறீங்க அப்படிங்கிறத வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. ஒரு ரியல் உண்மையான ஒரு விஷயத்தை உருவாக்க போகிறீங்க. அந்த உண்மையான லவ்வையும் நீங்கள் அட்ராக்ட் பண்ண போகிறீங்க. ஒரு நல்ல ஒரு மைண்ட் செட்டை வந்து க்ரியேட் பண்ணிக்கோங்க. நெகட்டிவ் மைண்ட் செட்டில் அட்ராக்ட் பண்ண முடியாது. பாசிட்டிவ் மைண்ட் செட்டில் தான் நீங்கள் வந்து ஒரு அழகான ஒரு உறவை வந்து நீங்கள் அட்ராக்ட் பண்ண முடியும். அதனால் அதை ஃபஸ்ட்டு மைண்டில் வச்சுக்கோங்க. எப்பயுமே பாசிட்டிவாக இருக்கும்போது தான் நம்ம அட்ராக்ட் பண்ணக்கூடிய அந்த பார்ட்னரும் பாஸ் பாசிட்டிவ் பார்ட்னராக வருவாங்க. இல்லைன்னா நெகட்டிவ் பார்ட்னர், கார்மிக் பார்ட்னர் தான் நம்ம அட்ராக்ட் பண்ணிவிட்டு ரொம்ப கஷ்டப்படணும். அடுத்தது வந்து டபுள் நைன் வந்திருக்கு. நீங்கள் டபுள் நைன் டபுள் நைன் பார்க்குறவங்களா கூட இருக்கலாம். உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதுப்பிச்ச ஒரு எனர்ஜி மாதிரி கொண்டு வாங்க. நிறைய சேஞ்சஸ் வரும். இப்போதைக்கு நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்க வா வாழ்க்கையிலேருந்து சில மாற்றங்கள் வரும். டெசிஷன் நிறைய புதுசாக எடுக்க வேண்டியதாக இருக்கும். அது உங்கள் வளர்ச்சிக்காகவும் உங்களுடைய புதிய பயணத்துக்காகவும் இருக்கும். தெரியாது, உங்களுடைய காதல் பயணம் புது இடத்துல புதுசாக மாறக்கூடிய ஒரு பயணமாக கூட இருக்கலாம்.
அது நீங்கள் மேஜராக சில விஷயங்கள் டெசிஷனாக வந்து எடுக்க வேண்டியது இருக்குது. அதுதான் உங்கள் ஃப்யூச்சர் வந்து அழகாக மாற்றக்கூடியது. மாற்றங்கள் வந்து அதை தழுவி போங்க, உங்களுடைய புதிய பாத்தை நோக்கி போங்க அப்படிங்கிறது தான் இங்கே வந்து உங்களுக்கு அட்வைஸாக வந்திருக்கு யூனிவர்ஸ் கிட்டேருந்து. த்ரீ ட்ரிபிள் ஒன் ப்ரிப்பரேஷனாக இருங்க, ப்ரிப்பேர்டாக இருங்க. எந்த சுச்சுவேஷன் வந்தாலும் ப்ரிப்பேர்டாக இருங்க, நம்புங்க, கடவுள் வந்து நம்ம கூட இருக்காங்க. இந்த விஷயங்கள்லாம் கடவுள் தான் நம்மளை அலைன் பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க. ஒரு கம்யூனிகேஷன் கண்டிப்பாக வருது உங்களுக்கு. டெசிஷன் மேக்கிங்கில் கரெக்டாக பர்ஃபெக்டாக இருங்க, ஃபோக்கஸ் பண்ணி எடுங்க. உங்க உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் ஃபோக்கஸ் பண்ணி முடிவெடுங்க. எந்த ஒரு இப்போ ஒரு முடிவு எடுக்கணும் அப்படிங்கிறது இருந்தீங்கன்னா ஃபோக்கஸ் பண்ணுங்கள். நிச்சயமாக நிறையா வந்து சேலஞ்சஸ் முன்னாடி இருந்தால் கூட ஒரு ஓப்பன் மைண்ட் செட்டோட ஒரு நல்ல வந்து ஒரு தெளிவான ஒய்ஸான ஒரு முடிவை கண்டிப்பாக நீங்கள் எடுங்க. பெஸ்ட்டு டெசிஷனாக இருக்கணும். அந்த மாதிரி தெளிவான ஒரு கண்ணோட்டத்தோட உங்கள் முடிவை எடுங்க. டூ டபுள் த்ரீ பாசிட்டிவிட்டி, அதுதான் நிறையா வருது. நெகட்டிவ் மைண்ட் செட்டில் நிறைய பேர் இருக்காதிங்க, பாசிட்டிவ் மைண்ட் செட்டில் இருங்க. அப்போ தான் உங்களுக்கு சந்தோஷம், நம்பிக்கை, ஒரு இரக்க குணம், அந்த ஒரு ஆப்டிமிசம் இருக்கும்போது நீங்கள் வந்து தேர்ந்தெடுக்கிற ஒரு வாழ்க்கையாக இருக்கட்டும், அதுக்கு உங்களுக்கு முன்னாடி காத்துட்ருக்கிற அந்த ஒரு ஃப்யூச்சர் வாழ்க்கையாக இருக்கட்டும், அதெல்லாம் வந்து நல்லபடியாக உங்களுக்கு வரணும்னா சந்தோஷமாக இருங்க, பாசிட்டிவாக இருங்க. எது நடந்தாலும் அதை ஆப்டிமிசமாக எடுத்துக்கோங்க. கெட்ட விஷயம் நடந்தால் கூட இது எல்லாமே இந்த நேரத்தில் நீங்கள் சந்திக்க வேண்டிய சில பாடங்கள் கற்றுக்க வேண்டிய ஒரு விஷயம்னு நினச்சிக்கோங்க. கருணை, கைண்ட்னஸ், ஒரு அன்பு, இரக்கம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எப்பயுமே வச்சுக்கோங்க. பாசிட்டிவ் மெசேஜ் தான் வந்து உங்களுக்கு இன்றைக்கி நிறையா வந்திருக்கு. கன் கான்ஷியஸ் ஸ்டேட்டில் இருங்க, அதை வந்து மெயின்டைன் பண்ணுங்க ஒரு ஆப்டிமிசத்தை அப்படின்னு வந்திருக்குங்க. இது எல்லாமே வந்து பைல் ஒன் செலக்ட் பண்ணவங்களுக்கு. உங்களுடைய லவ்வர் உங்களை பற்றி, உங்களுடைய காதல் உங்களை பற்றி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் உன் மேலே ரொம்ப பைத்தியமாக இருக்கேன், உங்களை பற்றி எப்பயுமே நினச்சிட்டே இருக்கேன், எப் எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் நீ தான் என் முன்னாடி இருக்க, உன்னை என்னால் மறக்க முடியல, அவ்வளோ ஒரு பைத்தியமாக அடிக்ஷனாக இருக்கேன் அப்படிங்கிற ஒரு மெசேஜ் இங்கே வந்து பாஸ் அவுட் ஆகுது. உங்களுடைய காதல் உங்ககிட்ட சொல்ல நினைக்கிற ஒரு விஷயம், அது சொல்லாமல் கூட இருக்கலாம், இப்போ நோ கான்டாக்டில் கூட இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு விஷயம் சொல்கிறாங்க. I have been searching you in our old messages and photos. அதான் நோ கான்டாக்டில் இருக்கீங்க, லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப்பில் கூட இருக்கீங்க. இது காதலாகவும் இருக்கலாம், ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த கணவன் மனைவி உறவுக்குள்ளேயும் இருக்கலாம். உங்களை அவங்க தேடிட்டு இருக்காங்க. பழைய ஓல்டு மெசேஜஸ், சேட்ஸ் எல்லாம் எடுத்து பார்க்குறாங்க. ஒரு லெட்டர்ஸோ அல்லது நீங்கள் கொடுத்த கிஃப்டில் உங்களுடைய அந்த எழுத்துக்களை படித்து பார்க்குறாங்க. உங்களுடைய ஃபோட்டோஸ் இதெல்லாம் வந்து அதை பார்த்து ரிமைண்ட் பண்ணிக்கிறாங்க உங்களுடைய நினைவுகள், நீங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்ட அந்த தினங்களெல்லாம். நிச்சயமாக அவங்க உங்களுக்கு கால் பண்ணுவேன்னே சொல்லிட்டாங்க. கண்டிப்பாக பண்ணுவாங்க, நீங்கள் அதை எதிர்பார்க்கலாம். அவங்க நீங்கள் உங்ககிட்ட பேசணும்னு நினைக்கிறாங்க. சில விஷயங்கள் ஓப்பன் ஓப்பன் அப் பண்ணும்போது ரெண்டு பேருக்கும் இடையில இருக்கிற அந்த ஒரு அந்த மனக்கசப்பாக இருக்கட்டும், ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கட்டும், நிச்சயமாக தெளிவுபடுத்துறதுக்காக கண்டிப்பாக அவங்க கால் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அடுத்த கார்டை வந்து அவங்க என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்னா, நான் ரொம்ப இப்போ ஹெல்ப்லெஸ்ஸாக இருக்கேன், எனக்கு வந்து உதவியற்ற நிலையில் இருக்கேன், எனக்கு நான் யார்கிட்ட போய் கேட்கணும்னு எனக்கு தெரியல, நான் உங்ககிட்ட வந்து சேரணுங்கிறது தான், அதனால என்னோடய சர்க்கம்ஸ்டன்சஸ், என்னோடய சூழ்நிலைகளை மாற்ற ட்ரை பண்ணிகிட்ருக்கேன்.
அப்படின்னு சொல்கிறாங்கங்க. ஏன்னா ரொம்ப ஹெல்ப்லெஸ்ஸாக இருக்காங்க. சுச்சுவேஷன் தான் வந்து அவங்கள ஒரு பெரிய ஒரு ஒரு உங்களை உங்களுக்கு உங்களையும் அவங்களையும் பிரிக்கக்கூடிய ஒரு தடுப்பு சுவர் மாதிரி இருக்குது. அதெல்லாம் நான் சரி பண்ணிவிட்டு உங்ககிட்ட கண்டிப்பாக நான் வருவேன். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இரு. இப்போ நோ கான்டாக்டில் இருக்கிற மாதிரி தான் இருக்குது பைல் ஒன் பர்சன். ஏதோ ஒரு விஷயத்துக்காக மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், உங்களுக்கும் அவங்களுக்கும் கிளாஷஸ்ஸு. அந்த சுச்சுவேஷன் நான் சரி பண்ணிட்டு வரேன், அது வரைக்கும் பொறுமையாக இரு, நீ இல்லாமல் என்னால் இருக்க முடியாதுங்கிறதா மெசேஜ் வருது. உன் கூட இருக்கணுங்கிறத நான் ரொம்ப விரும்புகிறேன். I just need time to sort my life first. First என் வாழ்க்கையை நான் சரி பண்ணிக்கிறேன். இந்த பக்கம் நான் எனக்கு உண்டான பிரச்சனைகளை சரி பண்ணால் தான் நான் உன் கூட வந்து சந்தோஷமாக என்னால் வாழ முடியும். இது வந்து அவங்களுடைய ஃபேமிலி மேட்டர்ஸ் இஷ்யூவாக இருக்கலாம். உங்கள் நீங்கள் லவ் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லும்போது வீட்டில் ஆஸ் யூஷுவல் வர அந்த பிரச்சனையெல்லாம் நான் சார்ட் அவுட் பண்ணிவிட்டு என்னுடைய அந்த கெரியர் அதை கொஞ்சம் நான் எப்படி நான் கரெக்ட் பண்ண முடியுமோ அதெல்லாம் பேலன்ஸ் பண்ணிவிட்டு நான் கண்டிப்பாக என்னோடய பிரச்சனைகளை சார்ட் அவுட் பண்ணிவிட்டு வரேன் அப்படிங்கிற ஒரு மெசேஜ் தான், பாசிட்டிவ் மெசேஜ் தான் அவங்களுக்கு கொடுக்குறாங்க. டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் உன்னுடைய நினைவுகள் வந்து என்னை கொன்னுட்டுருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களை இதில் வந்து பைல் ஒன் செலக்ட் பண்ண பர்சன் வந்து நிச்சயமாக அவங்கள உண்மையாகவே லவ் பண்ணுறாங்க. இது வரைக்கும் பிரிஞ்சிருக்காங்க, பேசல, டைம் கொடுக்கல அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு ஏதோ ஒரு தவறான ஒரு ஒரு இன்டென்ஷனோடு அவங்க அவங்கள நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நிச்சயமாக இல்லை. அவங்களுடைய சூழ்நிலை காரணமாக தான் இப்போ அவங்க வந்து அந்த ப்ரெசன்ட் சுச்சுவேஷனை வந்து சஃபர் பண்ணிகிட்டு இருக்காங்க. இருபத்தி நாலு மணி நேரமும் உங்களை பற்றி தான் நினைக்கிறாங்க. யூனிவர்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. உங்களுடைய ரிலேஷன்ஷிப் வந்து டிவைன் ரிலேஷன்ஷிப் தான். அதனால் நிச்சயமாக யூனிவர்ஸே சப்போர்ட் பண்ணுது அப்படின்னா பைல் ஒன் செலக்ட் பண்ணவங்க நிச்சயமாக ஒரு நல்ல கப்புள்ஸ் தான். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இந்த தற்காலிகமான எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுடைய காதலை பிரிக்காது. கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இந்த சுச்சுவேஷன் எல்லாமே சில வந்து டிவைன் பர்பஸ்க்காக தான் நடக்குது. ரிலீஸ் பண்ணுங்கள். சில விஷயங்கள் வந்து நீங்கள் பிடிச்சி வச்சுருக்கீங்க, ரொம்ப காலமாக பிடிச்சி வச்சுருக்கீங்க. இந்த விஷயம் நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு உங்கள் காதலுக்குள்ளே நீங்கள் போட்ட ஏதாவது ஒரு சட்டத்திட்டமாக இருக்கலாம். அல்லது வந்து என்னோடய பார்ட்னர் இப்படி தான் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சில தட் சட்டத்திட்டம்லாம் நீங்கள் உங்களுக்குள்ளே போட்டு வச்சுருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து காதலுக்குள்ளே சில சட்டத்திட்டம்லாம் ரிலீஸ் பண்ணிடுங்க. கண்டிஷன் போடாதீங்க. அன்கண்டிஷ்னல் லவ்வாக இருங்க. நிச்சயமாக உங்கள் காதல் பயணம் வந்து கல்யாணம் வரைக்கும் கொண்டு போகும். அதுக்குள்ளே சில மாற்றங்கள் நீங்கள் வந்து ஷார்ப்பாக உங்களை வந்து உங்களை வந்து சரி பண்ணணுங்க. அடுத்தது வந்து கனவுல வந்து மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுங்கள். நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து குடும்பம் நடத்துகிற மாதிரி அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வந்து மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுங்கள். ட்ரீம் மேனிஃபெஸ்டேஷன், தூங்க போகிறதுக்கு முன்னாடி விஷுவலைசேஷன் பண்ணுங்கள். நம்புங்க, கண்டிப்பாக நம்ம நம்ம காதல் வந்து கல்யாணத்தில் போய் முடியும், இருவரும் சேருவோம்னு சொல்லிட்டு எவ்வளோ சண்டை இருந்தாலும் <clears throat> உங்களுக்குள்ளே அந்த ஒரு இணக்கம் இருக்கணுங்க. கண்டிப்பாக சேருவோம், இந்த சண்டையெல்லாம் கொஞ்சம் காலம்தான் அப்படின்னு உங்களுக்குள்ளே நீங்களே நம்பணும். ஒரு ஒரு அட்வென்ச்சரான பாத்து தாங்க. ஈஸியாக வந்து ரெண்டு பேரும் லவ் பண்ணுறீங்க போய் கோயிலில் கல்யாணம் பண்ணிக்கலாங்கிற மாதிரி இல்லை. சில வந்து ஒரு சாதனைகள், அடித அடித்தல் திருத்தல் மோதல்லாம் சொல்லுவாங்க பாருங்கள் காதலுக்குள்ளே. அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து போதான் ஆகணும். இதெல்லாம் நியூ எக்ஸ்பீரியன்சஸ். இந்த அட்வென்ச்சர்ஸ்லாம் நீங்கள் வந்து தழுவி போய் பார்த்தா தான் பின்னாடி உங்களுக்கு ஃப்யூச்சரில் ஒரு அழகான ஒரு வாழ்க்கை இருக்குது. உங்கள் வாழ்க்கையை நிறைய பேர் அந்த காதலை வந்து ஏற்றுக்குவாங்க அப்படிங்கிறது சொல்ல முடியாது. இப்போ கொஞ்சம் வந்து போராடித்தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மெசேஜஸ் வந்திருக்கு. ஹனுமான்ஜி என்ன கொடுக்குறாங்க உங்களுக்கு வரமா அப்படின்னா, உங்களுடைய இன்னர் செல்ஃபோட கனெக்ட் ஆகுங்க.
உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த ராமா அப்படிங்கிற ஒரு இன்னர் ராமாவை நீங்கள் கண்டுபிடிங்க. அதுதான் உங்களுக்கு ஸ்ட்ரென்த்தும் இன்ஸ்பிரேஷனுங்க. நீங்கள் வந்து பயணம் பண்ணி போகக்கூடிய பாதை ரொம்ப நிறையா இருக்குது. அதுக்கு ஸ்ட்ரென்த்தும் இன்ஸ்பிரேஷனும் வேணும். உங்கள் இன்னர் செல்ஃபை அலைன் ஆகிட்டு போங்க. உங்களுடைய கைடிங் லைட்டே அங்கே தான் இருக்குது. ஸ்தோத்திரம் சொல்லுங்கள், ராமனோட ஸ்தோத்திரம் சொல்லுங்கள், உங்களுக்கு அது ப்ரொடெக்ஷன் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது என்ன கார்டு வந்திருக்கு அப்படின்னா, உங்களுக்கு வெற்றி நிச்சயமாக உண்டு. உங்கள் காதலில் வெற்றி உண்டு. அது வந்து எ எக்ஸ்டர்னலாக மட்டுமில்லை, இன்டர்னலாக நீங்கள் வந்து நிறைய விஷயங்கள் உங்களுக்குள்ளே மாற்றிக்கணும். உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த ஐம்புலன்களையும் சரி, ஆசைகளையும் சரி, சில ஃபோக்கஸும் சரி, இன்னர் க்ரோத்து, செல்ஃப் கண்ட்ரோல், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து நீங்கள் உங்களுக்குள்ளே அலைன் ஆகி ஒரு அல்டிமேட் அச்சீவ்மெண்ட் வேணும் அப்படின்னா நிறைய அலைன்மெண்ட் வேணும். அதான் இன்னர் அலைன்மெண்ட் வேணும், இன்னர் சோல் ஜேர்னி போகணும். நிறையா விஷயங்கள் உங்களுக்குள்ளே மாற்றிக்கணும். போராட்டமாக இருக்குது உங்களுக்குள்ளே இன்னர் செல்ஃப், அதெல்லாம் கொஞ்சம் மாற்றிக்கங்க. லார்ட் ஹனுமானுக்கு பொமிக்ரானட் ஃப்ரூட்டு கண்டிப்பாக வைங்க. செவ்வாய்க்கிழமை வச்சுருங்க. அவரை வந்து அவர்கிட்டேருந்து வரம் பெற்றுக்கலாம். அடுத்தது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, சொல்யூஷன் வந்து உங்களுக்கு வேணும். இப்போதைக்கு உங்கள் வாழ்க்கை வந்து கேள்விக்குறியாக இருக்குது அப்படின்னா சொல்யூஷன் வேணும் அப்படின்னா இன்டெலிஜென்ட்டாக வந்து செயல்படுங்க. நான் எப்படி ஸ்ரீலங்காவில் செயல்பட்டனோ அதே மாதிரி அனுமான் யந்திரா இருந்தால் வீட்டில் வைங்க, ஒர்க் பிளேஸில் இருந்தால் வைங்க, உங்கள் கிட்ட வைங்க, உங்கள் சாமி அறையில் வைங்க. இது வந்து உங்களுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுக்கும், பாசிட்டிவ் வைப்ரேஷன் கொடுக்கும். அப்படி இல்லைன்னா அனுமானோட ஃபோட்டோவை உங்கள் தலானி கடியில் வச்சுக்கோங்க. ஜென்ஸாக இருந்தால் தலானி கடியில் வச்சுக்கோங்க, லேடிஸாக இருந்ததுன்னா பூஜை அறையில் வச்சுக்கோங்க. நிச்சயமாக உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நிறையா நடக்குங்க. அதுதான் இங்கே வந்து மெசேஜஸாக இங்கே வந்து பைல் ஒன் செலக்ட் பண்ணவங்களுக்கு கொடுத்துட்டாங்க. பைல் டூ செலக்ட் பண்ணவங்களுக்கு என்ன ஒரு ஃபஸ்ட்டு ஏஞ்சல் கைடன்ஸ் வருது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நியூ பிகினிங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை வந்து அது புதுசாக மாறப்போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் தான் வந்து தழுவி நான் இங்கே ஒரு எனர்ஜியாக பார்க்குறேன். அதை வந்து தழுவி போங்க. உங்களுடைய கனவு நிச்சயமாக வந்து ஒரு பேஷனேட்டான ஒரு கனவு வந்து அந்த வாழ்க்கையை நீங்கள் வாழ போகிறீங்க அப்படிங்கிற ஒரு மெசேஜஸ் தான் ஃபஸ்ட் எடுத்தோடனே ஏஞ்சல் கைடன்ஸாக வந்திருக்கு. பைல் டூ செலக்ட் பண்ணவங்களுடைய காதல் உண்மையான காதலா அல்லது வந்து ஜக்லிங் வேலை பண்ணிவிட்டு சீட்டிங் எனர்ஜியோடு இருக்கா, டைம் பாஸ் காதலான்னு பார்க்க போகிறோங்க. ஃபஸ்ட் எடுத்தோடனே என்ன கார்டு வந்திருக்கு அப்படின்னா ஓவர் திங்கிங். நிறைய வந்து இப்போது உங்களுடைய விஷயத்தில் வந்து நிறைய நெகட்டிவ் சினாரியோ நடந்திருக்கலாம். அதெல்லாம் போட்டு நீங்கள் வந்து ஓவர் திங்கிங் பண்ணிகிட்ருக்கீங்க. ஜஸ்ட்டு நீங்கள் பார்க்குறப்ப என்ன ஒரு விஷயம் வந்து நடக்குதோ அதை போட்டு மைண்டில் போட்டு நிறையா வந்து போட்டு குழப்பிக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்குள்ள ஓவர் திங்கிங் ஜாஸ்தியாக இருக்குது. உங்களுக்குள்ள அந்த ஒரு மைண்ட் செட் எப்படி இருக்குது அப்படின்னா ரொம்ப கவலையாகவே இருக்குது. எப்போ பார்த்தாலும் ஒரு சந்தோஷமான ஒரு மனநிலையில் இல்லை, நீங்கள் ப்ரெசன்ட் டென்ஸ்லேயே இல்லை. ஓவராக போட்டு ஏதோ பழசில் நடந்த விஷயங்கள் போட்டு நிறையா திங்க் பண்ணுறீங்க. அந்த நடந்த விஷயத்தை குறித்து அதிகமாக திங்க் பண்ணிகிட்டே இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு நெகட்டிவ் எனர்ஜி தான் வந்து இப்போ ஃபஸ்ட்டு கார்டாகவே வந்திருக்கு. தெரியல, போக போக பார்க்கலாம் உங்கள் பார்ட்னர் என்ன மாதிரியான மனநிலையில் இருக்கிறாங்க அப்படின்னு. தேர்ட் பார்ட்டி சுச்சுவேஷன் கண்டிப்பாக இருக்குங்க. இதில் வந்து உங்களை லவ் பண்ணிவிட்டு இன்னொரு பொண்ணு கூட இல்லை இன்னொரு பையன் கூட அவங்க வந்து போயிருக்கலாம். தேர்ட் பார்ட்டி சினாரியோவும் இருக்குது. ப்ளஸ் வந்து கெரியர் தான் முக்கியம்னு போயிருக்கலாம். அப்புறம் ஃபேமிலி சுச்சுவேஷன், அவங்க அம்மா அப்பா இந்த மாதிரி ரிலேஷன்ஷிப் பேச்சை கேட்டும் வந்து இப்போ உங்களை வந்து நோ கான்டாக்டில் இருக்கலாம். மேபி இன்டர்ஃபியரிங், யாரோ ஒருத்தவங்க உங்கள் வாழ்க்கைக்குள்ளே தேர்ட் பார்ட்டியாக இருக்காங்க. அது வந்து அது தனியாக வந்து ஒரு பர்சனல் ரீடிங் தான் தெரியும். ஜென்ரல் ரீடிங்கில் ஓவரால் எனர்ஜி தான். செகண்ட் பைல் சூஸ் பண்ணவங்களுக்கு ஒரு தேர்ட் பார்ட்டி சுச்சுவேஷன் கண்டிப்பாக இருக்குங்க. பவுண்ட்ரிஸ் கண்டிப்பாக நீங்கள் செட் பண்ணுங்கள். அந்த பவுண்ட்ரிஸ் செட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு சொல்லிடணும், இந்த விஷயம் பண்ணால் எனக்கு பிடிக்கும், இந்த விஷயம் எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்களை வந்து கிளியர் கட்டாக, எல்லா விஷயமும் நம்ம விட்டு கொடுத்து போவோம். சில விஷயங்களுக்கு பவுண்ட்ரிஸ் போடுங்க. இல்லைன்னா ஈஸியாக அந்த பவுண்ட்ரிக்குள்ளேருந்து உள்ளே வந்து உங்களை வந்து காயப்படுத்துவாங்க. உங்களுக்கு உண்டான அந்த மரியாதை, செல்ஃப் ரெஸ்பெக்ட் எதுவுமே இருக்காது. உங்கள் எனர்ஜிலாம் அவங்க வந்து கிராஸ் பண்ணிவிட்டு உங்களை வந்து ஒன்றுமே இல்லாதவங்களா ஆக்கிடுவாங்க. பவுண்ட்ரி செட் பண்ணுங்கள். ஒர்த் இந்த உண்மையான காதல் வந்து உண்மையாக இருந்துச்சு அப்படின்னா ரிஸ்க் எடுக்கலாம். ஆனால் வந்து என்ன சொல்கிறாங்க ஏஞ்சல்ஸ் அப்படின்னா மூவ் ஃபார்வர்ட் சொல்கிறாங்க. தெரியல ஃபர்தராக என்ன கார்டு வருதுன்னு தெரியல. ஆனால் வந்து ஏஞ்சல் கார்ட்ஸில் வந்து ஏஞ்சல் லவ் கார்ட்ஸில் வந்து தேர்ட் பார்ட்டி சுச்சுவேஷன் அப்படிங்கிற ஒரு எனர்ஜி வந்து வந்திருக்கு. இந்த எனர்ஜி உங்களுக்கு வேணுமா வேணாமா, மூவ் ஃபார்வர்ட் ஃபார்வர்ட் பண்ணலாமா, என்ன கைடன்ஸ் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத ஃபர்தராக தான் நம்ம பார்க்க முடியும். இதில் வந்து என்னென்னா தேர்ட் பார்ட்டி சுச்சுவேஷன் கன்ஃபார்மாக தெரியுது, மூவ் ஃபார்வர்டு அப்படிங்கிற ஒரு விஷயமும் தெரியுது. இப்போ நீங்கள் ஏதோ ஒரு விஷயம் குறித்து ஓவராக திங்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு விஷயமும் இங்கே வந்து அழகாக வந்து தெரிய வருதுங்க. Anyone the way I have I have never loved anyone the way that I love you. நான் உன்னை நேசித்த மாதிரி வேறு யாரையும் நான் நேசிக்கலை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்திருக்கு. இதில் வந்து உங்களுக்கு அப்புறம் அவங்க வேறு லவ்வுக்கும் போயிருக்கலாம். இல்லை அப்படின்னா ஜென்ரலாக சொல்கிற மாதிரி ஒரு விஷயம் தாங்க. இதில் உண்மை இருக்கா அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரியல. Positive and happiness is needed. இப்போ வந்து கரண்ட்டில் உங்களுக்கு வந்து சந்தோஷம் இல்லாத ஒரு பாசிட்டிவ் எண்ணம் இல்லை. பார்க்குற உங்களுக்கு பார்க்குற உங்களுக்கு வந்து ஒரு சந்தோஷமான ஒரு மனநிலையில் கண்டிப்பாக உங்களுக்கு அது இப்போ தேவை. அது இருந்தால் தான் நீங்கள் வந்து ஃபர்தராக உங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு கரெக்டான ஒரு விஷயத்தை அட்ராக்ட் பண்ணி போக முடியும். என்ன விஷயம் நடக்குதுன்னு உங்களுக்கு புரியவும் செய்யும். அடுத்தது வந்து என்னுடைய பேட் ஆக்டிவிட்டீஸ்னால நான் உன்னை தொலைச்சிட்டேன்னு சொல்கிறாங்க உங்கள் பார்ட்னர். கண்டிப்பாக தேர்ட் பார்ட்டி சுச்சுவேஷன் கண்டிப்பாக இருக்குங்க. பைல் டூ செலக்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களை ஏமாற்றிட்டு இன்னொரு இன்னொரு அஃபயருக்குள்ளே அவங்க இருக்கிறத அவங்களே ஒத்துக்கிறாங்க. தேர்ட் பார்ட்டி சுச்சுவேஷன் இருக்குது. சில பேருக்கு வந்து ஒரு கெரியர் கூட பேஸாக இருக்கலாம். இது வந்து ஜென்ரல் ரீடிங் தான். கண்டிப்பாக இருக்குது. ஏதோ ஒரு தவறான பழக்க வழக்கம், தேர்ட் பார்ட்டியாக இருக்கலாம், அல்லது வந்து குடிக்கிறது, அடிக்ஷனில் ஏதாவது இருக்கலாம், ஸ்மோக்கிங், ட்ரக்ஸ், இந்த மாதிரி எது வேணாலும் இருக்கலாம். உன்னை தொலைச்சிட்டேன்னு சொல்கிறாங்க. உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்கணும், நீ நிறையா விஷயங்கள் எனக்கு சொல்லிக் கொடுத்துருக்க, எனக்குள்ள நம்பிக்கையை சொல்லி கொடுத்துருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து அவங்க ரியலைஸ் பண்ணுறாங்க உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு. பட் வந்து இதெல்லாம் அவங்க கேட்குறத பார்த்தா நீங்கள் இப்போ அந்த இடத்துல இல்லை, உங்களுக்குள்ள நிறையா கிளாஷஸ் இருக்குது, நிறையா விஷயங்கள்ங்க. அடிக்ஷன் அப்படிங்கிறது வந்து ஒரு பொண்ணு மேலே அடிக்ஷன் ஆகிறது கிடையாதுங்க. குடி, அந்த சிகரெட்டு, என்னென்ன கெட்ட பழக்கங்கள்லாம் இருக்கோ அந்த பழக்கத்துலேருந்து அவங்க இருக்காங்க அப்படிங்கிறத அவங்களே ஒத்துக்கிறாங்க. இப்போ நீங்கள் அந்த இடத்துல இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயமும் வருதுங்க. I want all of your attention அப்படிங்கும்போது இப்போ நீங்கள் அவங்கள பற்றி கவலையே இல்லை. உங்கள் வாழ்க்கை பயணத்தை பார்த்து நீங்கள் திரும்பி உங்களுடைய லைஃப் ஜேர்னியை பார்த்து நீங்கள் போயிட்டீங்க. உங்கள் கெரியராக இருக்கட்டும், உங்கள் ஃபேமிலியாக இருக்கட்டும், உங்களுக்கு எது சந்தோஷம் கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்த்து நீங்கள் கிளம்பி போயிட்டீங்க. இப்போ வந்து அவங்க வந்து உங்களோட அட்டென்ஷன் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நிறையா விஷயங்கள் வெளியே போயிட்டு வராங்க. உங்களை பற்றி நிறையா விஷயங்கள் புரிஞ்சுக்கிறாங்க. உங்கள் அன்பு வெளியில் போனதுக்கப்புறம் தான் புரியுது. இப்போ உங்களை தேடுறாங்க, உங்கள் அட்டென்ஷன் கேட்குறாங்க.
I can't move on from you. நீங்கள் மூவ் ஆன் பண்ணிட்டீங்க, அவங்களால மூவ் ஆன் பண்ண முடியல. Because உங்களோட எனர்ஜி தான் வந்து நீங்கள் அவங்களுக்கு கொடுத்துட்டு இருந்தீங்க. இப்போ லவ் அப்படிங்கிறது வந்து எனர்ஜி எக்ஸ்சேஞ்ச் தாங்க. உங்களோட எனர்ஜி அவங்களுக்கு போகும், அவங்களோட எனர்ஜி உங்களுக்கு போகும். நீங்கள் பாசிட்டிவ் பர்சனாக இருந்தால் உங்களுடைய அத்தனை பாசிட்டிவ்னஸும் அந்த நெகட்டிவ் பர்சன் எடுத்துக்குவாங்க. இப்போ அவங்களால மூவ் ஆன் பண்ண முடியாது. நீங்கள் வந்து திரும்ப பாசிட்டிவ்னஸ் ரீகெயின் பண்ணி நீங்கள் மூவ் ஆன் பண்ணிட்டீங்கிற மாதிரி ஒரு எனர்ஜி தான் தெரியுது. கிவன் ஹார்ட், நீ யாருக்காவது நீ யாரையாவது லவ் பண்ணுறியா அப்படிங்கிற ஒரு விஷயம் தாங்க இங்கே வருது. Have you given your heart to someone else? நீ யாருக்காவது உன்னோட இதயத்தை கொடுத்துட்டியா? அவங்களுக்கே ஒரு சந்தேகம் வந்துருச்சு. நம்ம இவ்வளோ தப்பு பண்ணியிருக்கோம், இன்னுமா நம்மளை வந்து நினச்சிட்டு இருக்க போகிறாங்க, இனிமேல் இதுக்குள்ளே வந்து அவங்களுக்குள்ள நிறைய மாற்றம் வந்திருக்கும், அவங்க வேறு யாராச்சும் லவ் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிற ஒரு டவுட் அவங்களுக்குள்ளே இருக்குது. நிறைய வந்து ஒரு நெகட்டிவான ஒரு தாட் உள்ள ஒரு பர்சனாக தான் எனக்கு வந்து இதில் வந்து எனர்ஜி பேசிஸில் தெரியுது. நல்ல விஷயம் மாதிரி தெரியல. இது வந்து ஒரு பர்சனல் ரீடிங்கில் தான் தெரியும். ஜென்ரல் ரீடிங் இது common reading. Two one two one energetic பேலன்ஸுக்கு நான் சொன்னேன்ல, எனர்ஜி பேலன்ஸ் பண்ணுங்க நீங்கள் கண்டிப்பாக. ஏன்னா இப்போ நிறையா வந்து ஒரு எனர்ஜி அவங்களுக்கு கொடுத்து கொடுத்து நீங்கள் அவங்க வந்து சந்தோஷமாக இருக்கிறதுக்கும் அவங்கள சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்கும் நீங்கள் நிறையா வந்து எனர்ஜி கொடுத்துருக்கீங்க. இது உங்களுக்கே தெரியாது. ஆரம்பத்தில் லவ் பண்ணுற எல்லாரும் என்ன நினச்சிருப்போம், லவ்ங்கிறது நம்மளுக்கு பிடி பிடித்த ஒரு விஷயம், நம்ம அன்பு கொடுக்குறோம், அவங்க கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லை, எனர்ஜியும் வந்து இங்கே ஷேரிங் ஆகுது. உங்களுடைய பாசிட்டிவ் எனர்ஜிஸ்லாம் அவங்க கிராஸ்ப் பண்ணிவிட்டு அவங்க அவங்களோட செல்ஃபிஷாக அவங்க வேலையை பார்த்துட்டு போயிருப்பாங்க. இப்போ நீங்கள் எனர்ஜி இல்லாமல் கஷ்டப்படுவீங்க. இப்போ வந்து இன்னர் செல்ஃப் அலைன்மெண்ட் பண்ணும்போது தான் உங்களுக்கு எனர்ஜி ரீகெயின் ஆகும். ஒரு ரிஸ்க் கண்டிப்பாக நீங்கள் எடுத்தே ஆகணும். எந்த முடிவு நீங்கள் வந்து பண்ணணுமோ க்ரியேட்டிவிட்டியாக அந்த அந்த முடிவு வந்து கரெக்டாக இருக்கணுமான்னு பிளான் பண்ணி எது நம்ம வாழ்க்கைக்கு ஒரு ஆக்ஷன் பண்ணும்போது எந்த வாழ்க்கைக்கு நமக்கு சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் தான் இனிஷியேஷன் எடுக்கணும். ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கணும். ரிஸ்க்கை எடுங்க, பரவாயில்ல. சில விஷயங்கள் சில பிளான்ஸ் வந்து நம்ம வந்து ரியாலிஸ்டிக்காக நம்ம எடுக்கும்போது தான் நம்ம வாழ்க்கையை வந்து சக்ஸஸாக கொண்டு போக முடியும். ஏற்கனவே தப்பு பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு அந்த வாழ்க்கையில இல்லாமல் எந்த ரிஸ்க்கு எந்த இடத்துல எடுக்கணுமோ கரெக்டான ஒரு ரிஸ்க் எடுங்க. சாய்ஸஸ் வந்து கடவுள் வந்து நம்மக்கிட்ட கொடுத்துருக்காங்க. நம்மளை வந்து அவங்க சாய்ஸாக வச்சுக்க கூடாதுங்க. நம்ம சாய்ஸாக இல்லை ஒரே ஆப்ஷனாக அப்படிங்கிறது நம்ம தான் நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். நம்மளை வந்து யாருமே ஒரு ஆப்ஷனாக வச்சுக்க கூடாது. நம்ம வந்து ஒரே ஆப்ஷன் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு அந்த மாதிரி ஒரு பர்சன் தாங்க நம்ம செலக்ட் பண்ணணும். நம்ம வந்து நாலு பேருக்கு நடுவில் ஒரு பேராக அவங்க இல்லைனா இவங்க, இவங்க இல்லைனா அவங்க அப்படின்னு சொல்லிட்டு அது தேர்ட் பார்ட்டி சுச்சுவேஷன் எதுவாக வேணா இருக்கலாம். அவங்க அம்மாவாக இருக்கலாம், கெரியராக இருக்கலாம். இது இதெல்லாம் விட நீ அதில் ஒன்று தான், நீ ஒன் ஆஃப் the choices அப்படின்னு வைக்காமல் நம்மளை வந்து ஒரு நம்ம தான் ப்ராமினெண்ட்டான ஒரு முக்கியமான ஒரு சாய்ஸாக இருக்கணும். அந்த மாதிரி ஒரு டெசிஷன் எடுங்க. அந்த மாதிரி ஒரு பார்ட்னர் சூஸ் பண்ணுங்கள். இது சாய்ஸ் எடுக்க வேண்டியது உங்கள் கையில் தான் இருக்குது. இந்த வாழ்க்கை வேணுமா இல்லை இந்த வாழ்க்கையில் கஷ்டப்படுறீங்களான்னு நீங்களே முடிவு எடுத்துக்கோங்க. நன்றி சொல்லுங்கள், கடவுளுக்கு நன்றி சொல்லுங்கள். இப்போ என்ன சுச்சுவேஷன் உங்கள் வாழ்க்கையில் போயிட்டு இருந்தாலும் இந்த வந்து கஷ்டமான ஒரு சுச்சுவேஷனில் கூட உங்களுக்கு கடவுள் என்ன சொல்கிறாங்க, யார் யார் எப்படி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு உங்களுக்கு புரிய வருது இல்லை. இது நாள் வரைக்கும் யார் எப்படி அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் தெரியாமல் தானே அந்த ஒரு அந்த ஒரு சுச்சுவேஷனுக்குள்ளே இருந்தீங்க. அப்போ கடவுளுக்கு நன்றி சொல்லுங்கள். நன்றி சொல்ல சொல்ல உங்களுக்கு நல்ல விஷயங்கள் கடவுள் இன்னும் அழகான ஒரு வாழ்க்கையை கொண்டு வருவாங்க. நீங்கள் கவலைப்படுறது, கண்ணீர் விடுறது, கஷ்டப்படுறது எல்லாமே அந்த கடவுளுக்கு தெரியும். நன்றி சொல்லிகிட்டே வாங்க, ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அதில் ஒவ்வொரு நாளும் ஒரு மூணு நாலு விஷயத்துக்கு எந்த விஷயத்துக்கு நீங்கள் கடவுளுக்கு நன்றி சொல்லுமோ மறக்காமல் நைட்டு படுக்க போகிறதுக்கு முன்னாடியும் காலையில் தூங்கி எழுந்திரிச்ச பின்னாடியும் இந்த வாழ்க்கை கொடுத்த கடவுளுக்கு நன்றி. நிறைய உண்மைகள் என்னை சுற்றி வந்து பொய் பொய்யான உலகத்துக்கு நடுவில் உண்மையை எனக்கு தேடி கொடுத்த அந்த கடவுளுக்கு நன்றின்னு சொல்லுங்கள். ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது வந்து உங்களுடைய அந்த பார்ட்னர்ஷிப்பு கூட இருக்கிற அந்த ரிலேஷன்ஷிப்பு உங்களுக்கு வேணுமா, அல்லது கடவுள் கொடுக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு டிவைன் ரிலேஷன்ஷிப் வேணுமா அப்படிங்கிற ஒரு முடிவெல்லாம் எடுக்கணும்னா நீங்கள் அலைன் ஆகி வாங்க. உங்களுடைய ரிலேஷன்ஷிப் வந்து ஒரு உங்களுக்கு கடவுள் வந்து நிறைய விஷயங்கள் உங்களுக்கு காமிச்சு கொடுத்துருக்காங்க. இது நல்லதா கெட்டதா அப்படிங்கிற ஒரு விஷயம். அந்த சேலஞ்சஸ் வந்து நிறையா இருக்கும். இது உங்களுக்கு வேணுமா வேணாமா அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்களே வந்து மீனிங்ஃபுல்லாக உங்கள் லைஃப் வந்து கொண்டு வரணும் அப்படின்னா ஒரு மீனிங்ஃபுல்லான ஒரு பார்ட்னர்ஷிப் உங்களை நீங்கள் அட்ராக்ட் பண்ணியே ஆகணும். நிச்சயமாக வந்து நல்ல விஷயம் உங்களை தேடி வருது அப்படின்னு சொல்லி வாங்க. இன்னரில் அலைன்மெண்ட் கொண்டு வாங்க. பழசை நினச்சிட்டு இருக்காமல் அந்த கவலையை விட்டு கண்ணீரை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கடவுளை தேடி வரும்போது அழகான ஒரு டிவைன் டைமிங்கில் டிவைன் ரிலேஷன்ஷிப் வருவாங்க. பைல் டூ செலக்ட் பண்ணவங்களுக்கு எனக்கு வந்து டிட்டாச்மெண்ட் அப்படின்னு ஒரு கார்டு வந்திருக்கு. இப்போ நீங்கள் அட்டாச்சாக இருக்கிற அந்த பர்சன் கிட்டேருந்து கொஞ்சம் டிட்டாச் டிட்டாச்மெண்ட் ஆகி வாங்க. ஏன்னா அவங்க தான் உலகம்னு சொல்லிட்டு உங்கள் மைண்டை ஃபிக்ஸ் பண்ணி பிடிச்சி வச்சுருக்கீங்க. இது வந்து உங்களுக்கான உலகம் இது கிடையாது. கடவுள் அழகாக அவங்கள வந்து சூசன் பண்ணி ஒரு டிவைன் சைல்டு நீங்கள். அதனால தான் இவ்வளோ விஷயங்கள் இவ்வளோ ஒரு ட்ராமாக்கு நடுவுலையும் ஒரு உண்மை உங்களுக்கு தெரிஞ்சு வந்ததுனால நிச்சயமாக வாழ்க்கையில் எதுவுமே நிரந்தரம் கிடையாது. அந்த வாழ்க்கையில் வர யாருமே வந்து உண்மையானவங்க அப்படின்னு நம்மளால் கன்ஃபார்ம் பண்ண முடியாது. சில பாடங்கள் கற்றுக்கிறதுக்காக நம்ம வந்திருக்கோம். ஸோ டிட்டாச்மெண்ட் ஆகிவாங்க. உங்களுடைய வாழ்க்கை அழகான ஒரு சந்தோஷமான ஒரு இணக்கமான ஒரு ரிலேஷன்ஷிப் கண்டிப்பாக வருங்க. அதை நீங்கள் வந்து கல்டிவேட் பண்ணணும் அப்படின்னா, அதை நீங்கள் உருவாக்கணும் அப்படின்னா உங்களுக்குள்ள சில மாற்றங்கள் இன்னரில் நிறையா ஒர்க் பண்ணுங்கள். இன்னர் ஒர்க் பண்ண பண்ண உங்களுக்கு அழகான ஒரு பார்ட்னர் வருவாங்க. இது வரைக்கும் நீங்கள் பட்ட கஷ்டம், நீங்கள் கண்ணீர், இது எல்லாமே வந்து சரி செய்யக்கூடிய இன்னர் சைல்டு வூண்ட்ஸ் ஹீல்ஸ் பண்ணக்கூடிய நிறையா விஷயங்கள் வந்து நீங்கள் பண்ண பண்ண நீங்கள் ஒரு அழகான ஒரு சோலாக ஆகிடுவீங்க. உங்கள் வாழ்க்கை வந்து இந்த வலிகள், இந்த பெயினெல்லாம் நீங்கள் கடந்து வரணும் அப்படின்னா நேச்சர் கூட கனெக்ட் ஆகுங்க. புல் தரையில் நடவுங்க, நடந்து போங்க. உங்களுக்கு நீங்களே ஒரு இன்ஸ்பிரேஷன், ஒரு மோட்டிவேஷனாக நிறையா ஒரு விஷயங்கள் கண்ணாடியை பார்த்து நீங்கள் சொல்லி சொல்லி உங்களை நீங்கள் வந்து ஒரு மோட்டிவேஷ்னலாக உங்களுக்குள்ளே நீங்களே மாற்றிக்கோங்க. நிறையா விஷயங்கள் பாருங்கள், நிறையா வீடியோஸ் பாருங்கள். உங்களுக்குள்ளே நிறைய அந்த மனமாற்றம் வர வர உங்களுடைய அந்த கெரியரில் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ண பண்ண இந்த விஷயங்களை நிறைய ஃபோக்கஸ் பண்ணுறது கொஞ்சம் வந்து நாள் கழிச்சு நம்மளுடைய ஹீலிங்லாம் நடக்குங்க. கண்டிப்பாக காலம் வந்து நம்மளை எல்லா ஒரு கஷ்டத்தையும் எல்லா புண்களையும் மாற்றக்கூடிய ஒரு வலிமை கொண்டது கா டைமுங்க. கடவுள் நம்ம ஹனுமான்ஜி என்ன சொல்கிறாங்கன்னா, டிவைன் கைடன்ஸ் எடுத்துக்கோங்க, அதுதான் வந்து உங்களுக்கு எப்பயுமே அவைலபிளாக இருக்குது. கடவுள் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்களை வந்து ஓப்பனாக வச்சுக்கோங்க. நிறைய விஷயம் வந்து உங்களுக்கு வந்து ஹையர் பவர் கிட்டேருந்து நிறைய வருது. நீங்கள் அதை வந்து ஏற்றுக்கணுங்க. அதை அப்போ நீங்கள் ஓப்பன் மைண்ட் செட்டோட பாசிட்டிவான ஒரு எனர்ஜியோட நீங்கள் இருக்கும்போது தான் கண்டிப்பாக வந்து டிவைன் கைடன்ஸ் வந்து உங்களுக்குள்ளே வந்து வந்து சேரும்.
லார்ட் ஹனுமான் கிட்ட ப்ரேயர் பண்ணுங்கள். தூங்குறதுக்கு முன்னாடி அவர்கிட்டே கேளுங்க, எனக்கு என்ன கைடன்ஸ் கொடுக்குறீங்க, நான் என்ன பண்ணணும், நான் ஃபர்தராக நான் எப்படி மூவ் பண்ணுறதுன்னு எங்கே கேட்கணும்னு நினைக்காதீங்க. கடவுள்கிட்டே கேளுங்க. படுக்க போகிறதுக்கு முன்னாடி ஹனுமான்ஜி கிட்டே கேளுங்க. ஜெய் ஹனுமான்னு டைப் பண்ணுங்கள். சாலிட்யூட், உங்களுக்கு நீங்கள் இப்போ தனிமையில் இருந்து சில விஷயங்கள் வந்து இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்குள்ளே போகணும் அப்படிங்கிறது தான் வந்து இங்கே லெசனு. உங்களுக்குள்ளே போய் உங்களை செல்ஃப் டிஸ்கவரி பண்ணுங்கள். நிறையா வந்து இயற்கை சம்மந்தப்பட்ட ஒரு விஷயங்களில் வந்து நீங்கள் பழக்கப்படுத்திக்கோங்க உங்கள் வாழ்க்கை முறையை. நீங்கள் வந்து உங்களோட ரிஃப்ளெக்ஷனை கனெக்ட் வித் your, அதான் இன்னர் செல்ஃப், உங்களோட இன்னர் செல்ஃப் கூட இன்னர் செல்ஃப் கூட கனெக்ட் ஆகுங்க, இன்ட்யூஷன் கூட கனெக்ட் ஆகுங்க. கடவுள் கைடன்ஸ் நிறையா கொடுப்பாங்க. அதன் மூலமாக தான் உங்களுக்குள்ளேயே ஆன்சர் இருக்குது. டஃப் டைம்லலாம் நம்பிக்கையோடு இருங்க, கடவுள்கிட்ட நம்பிக்கையோடு இருங்க. எந்த டவுட்டுமே வேணாம், கடவுளை நம்புங்க. ராமா கிட்ட நான் எப்படி நான் அன்போட அந்த நம்பிக்கையோடு இருந்தேனோ இந்த டிஃபிகல்ட் டைம்லாம் உங்களுடைய பிலீஃப் சிஸ்டத்தை மெயின்டைன் பண்ணுங்கள். கண்டிப்பாக கடவுள் காப்பாற்றுவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். எந்த ஒரு நிச்சயமற்ற ஒரு தன்மையாக இருந்தாலும் அந்த இடத்துல கடவுள் உங்களை காப்பாற்றுறாங்க அப்படிங்கிறத ஞாபகம் பண்ணுங்கள். ஹனுமானோட பேரை சொல்லுங்கள். இந்த வரங்கள்லாம் அழ அழகாக வந்து ஹனுமான் வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஹனுமானோடைய அந்த பஜ்ரன் பான் அதை வந்து சாட்டர்டே அன்றைக்கி கோயிலில் போய் பாருங்கள், தரிசனம் பண்ணுங்கள். ஜெய் ஹனுமான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரீடிங் உங்களுக்கு ரெசனேட் ஆச்சுன்னா பைல் ஒன் பைல் டூ போடுங்க. ஜெய் ஹனுமான் சொல்லுங்கள். எப்பயும் நல்லதே நினைங்க, உங்களுக்கு எப்பயும் நல்லதே நடக்கும். Thanks for வாட்சிங்.